வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் கடந்த மாதம் தமிழகத்தில் ஆன்மீக பயணம் மேற்கொண்டார். பழனி கோவிலில் தரிசனம் முடித்தார். அப்போது அவர் கூறுகையில், கோவிட் காலத்தில் நிறுத்தப்பட்ட பழனி திருப்பதி பஸ் சேவை மீண்டும் துவக்கப்படும் என வாக்குறுதி அளித்தார். சொன்னது போலவே பழனியில் இருந்து திருப்பதிக்கு நேரடி பஸ் சேவையை பவன் கல்யாண் மங்களகிரியில் தொடங்கி வைத்தார். இதன்படி திருப்பதி டு பழனிக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி, பவானி வழித்தடத்தில் பஸ் சேவை துவங்கியது. திருப்பதியில் இருந்து தினமும் இரவு எட்டு மணிக்கு புறப்படும் பஸ் பழனிக்கு மறுநாள் காலை ஏழு மணிக்கும், பழனியில் இருந்து தினமும் இரவு எட்டு மணிக்கு புறப்படும் பஸ் மறுநாள் காலை ஏழு மணிக்கு திருப்பதியையும் வந்தடையும். கட்டணம் பெரியவர்களுக்கு நானூற்றி எண்பது ரூபாய், சிறியவர்களுக்கு முன்னூற்றி அறுபது ரூபாய். யாத்ரீகர்கள் குறைந்த கட்டணத்தில் ஐநூறு கிலோமீட்டர் தொலைவு பாதுகாப்பாக பயணிக்கலாம். இந்த சேவை நேற்று முதல் நூற்றி இருபது நாட்களுக்கு இயங்கும். வரவேற்பை பொறுத்து பஸ் சேவை நீட்டிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. கும்பகோணத்தை சேர்ந்தவர் ஆடிட்டர் ரவிச்சந்திரன். இவருக்கு குலசேகரநல்லூரில் எண்பது சென்ட் நிலம் இருந்தது. அரசு இதனை தடுப்பணை கட்டுவதற்காக கையகப்படுத்தியது. நிலம் கையகப்படுத்தப்பட்ட பிறகு முப்பது தேக்கு மரங்களை ரவிச்சந்திரன் வெட்டியதாக வி ஏ ஓ புகார் அளித்தார். அதிகாரிகள் மரங்களை பறிமுதல் செய்தனர். இந்நிலையில் இன்ஸ்பெக்டர் நெப்போலியன் தான் தஞ்சாவூர் கலெக்டரின் உறவினர், அமைச்சர் ஒருவர் தனக்கு நெருக்கமானவர் என கூறி வழக்கு பதிவு செய்யாமல் இருக்க சிபாரிசு செய்கிறேன், அதற்கு ரூபாய் ஒரு கோடி கொடுக்க வேண்டும் என ரவிச்சந்திரனை மிரட்டியுள்ளார். ரவிச்சந்திரன் மூன்று தவணைகளாக ரூபாய் ஒரு கோடி கொடுத்துள்ளார். நெப்போலியன் மீண்டும் ரூபாய் ஒரு கோடி கேட்டு மிரட்ட ஆரம்பித்தார். சந்தேகமடைந்த ரவிச்சந்திரன் தஞ்சாவூர் எஸ்பியிடம் புகார் கூறினார். தஞ்சாவூர் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் நெப்போலியனை தருமபுரி டோல்கேட் அருகே கைது செய்து தஞ்சாவூர் அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். அவர் முந்தைய பணியிடங்களில் பல்வேறு பண மோசடிகளில் ஈடுபட்டிருக்கலாம் என்பதால் போலீசார் கன்னியாகுமரி, தக்கலை ஆகிய இடங்களில் விரிவான விசாரணை நடத்தினர். இவர் கன்னியாகுமரியில் இரு குடும்பத்தினருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததும் அந்த குடும்பத்தினர் பெயரில் சொத்துக்கள் வாங்கியதும் விசாரணையில் தெரியவந்தது. கன்னியாகுமரி வந்த தனிப்படை போலீசார் அந்த வீடுகளில் சோதனை நடத்தினர். தொடர் விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே நத்தக்கரை சுங்கச்சாவடி பகுதியில் வசிப்பவர் அமராவதி, வயது ஐம்பத்தி ஐந்து. கணவர் இறந்துவிட்டார், தனியாக வசிக்கிறார். முகமூடி அணிந்த கொள்ளையர்கள் நால்வர் நேற்று இரவு அமராவதி வீட்டிற்கு வந்தனர். கத்தியை காட்டி ஆசிரியராக எங்கு வேலை செய்கிறாய், வங்கியில் இருந்து பணம் எடுத்து எங்கே வைத்துள்ளாய் என கேட்டு மிரட்டினர். அமராவதி, நான் கூலி வேலை செய்கிறேன், நீங்கள் தேடி வந்த நபர் நான் இல்லை என கூறி கெஞ்சினார். வீடு மாறி வந்துவிட்டோம் என கூறிய கொள்ளையர்கள் அமராவதி அணிந்திருந்த ஏழு பவுன் மற்றும் பீரோவில் வைத்திருந்த இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை கொள்ளையடித்து தப்பினர். தலைவாசல் போலீசார் விசாரிக்கின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வெண்டர்பேட்டை பகுதியில் மின் உதவி செயற்பொறியாளர் அலுவலகம் உள்ளது. உதவி செயற்பொறியாளராக புனிதா வயது ஐம்பத்தி ஏழு, வணிக ஆய்வாளராக மோனிகா வயது முப்பத்தி மூன்று, போர்மேனாக பல்கிஸ் பேகம் வயது ஐம்பத்தி எட்டு பணியாற்றுகின்றனர். அம்மனூரை சேர்ந்த சரவணன் என்பவர் வீட்டின் பக்கத்தில் கடை வைத்துள்ளார். வீட்டு இணைப்பை வணிக இணைப்பாக மாற்றித்தரக்கோரி உதவி செயற்பொறியாளர் புனிதாவிடம் விண்ணப்பித்தார்.
மின் இணைப்பை மாற்றித்தர மூன்று அதிகாரிகளும் ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டனர். சரவணன் முதற்கட்டமாக ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தார். மின் இணைப்பை மாற்றி தந்ததும் எஞ்சிய ஐம்பதாயிரம் ரூபாயை கொடுப்பதாக சொன்னார். ஆனால் முழு பணத்தையும் கொடுத்தால்தான் மின் இணைப்பை வணிக இணைப்பாக மாற்றித் தருவோம் என அதிகாரிகள் கூறினர். வேறு வழியின்றி சரவணன் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கி லஞ்சம் கொடுக்க மின் அலுவலகத்திற்கு சென்றார். லஞ்சம் கேட்ட பெண் அதிகாரிகளுக்கு பாடம் புகட்ட முடிவு செய்து ராணிப்பேட்டையில் உள்ள லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கொடுத்தார். ரசாயனம் தடவிய இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை சரவணனிடம் லஞ்ச ஒழிப்பு போலீசார் கொடுத்து அனுப்பினர். மின்வாரிய அலுவலகத்திற்கு சென்ற சரவணன் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை புனிதா, மோனிகா மற்றும் பல்கிஸ் பேகம் ஆகியோரிடம் கொடுத்தார். மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் மூன்று பேரையும் கைது செய்து பல மணி நேரம் விசாரணை நடத்தினர். மூவரும் கூட்டு சேர்ந்து கோரிக்கைகளுடன் வரும் நுகர்வோர்களிடம் முடிந்த அளவு லஞ்ச பணத்தை கறந்தது தெரியவந்தது. தொடர்ந்து அரக்கோணம் ஹவுசிங் போர்டு பகுதியில் உள்ள உதவி செயற்பொறியாளர் புனிதா வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சோதனை நடத்தி சில ஆவணங்களை கைப்பற்றினர். மூன்று பெண் அதிகாரிகளும் நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டனர்.